வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஆட்டுக்குட்டிக்கோ இல்லை ஆட்டுக்கோ வந்து பூச்சி மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதை எப்படி கொடுக்கலாம், அது கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இதில் முதல் விஷயமா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த குட்டிகளுக்கு பூச்சி மருந்து கொடுக்கும் பொழுது அதோட வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கொடுக்கணுங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த குட்டியா ஒரு இருபத்தஞ்சு கிலோ டு முப்பது கிலோ வரும், நம்ம இவ்வளோ மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வெயிட்டுக்கு ஏற்ற அந்த மருந்து கொடுக்காதனால அந்த பூச்சி மருந்து கேட்காம போகலாம். இல்லை அது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டை விட அதிகமாக கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்பொழுது குட்டிக்கு ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து வெயிட் மிஷின் இல்லாமல் எளிமையான முறையில் எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு வந்து முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து இந்த துணி அளக்கிற டேப்புன்னு சொல்லுவாங்க, அந்த டேப் வந்து எடுத்துக்கலாம். இந்த டேப் வச்சு நம்ம வந்து நான் சொல்கிற மாதிரி அளந்து அதை வந்து ஒரு கால்குலேஷன் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒவ்வொரு குட்டியும் என்ன வெயிட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம முதல்ல வந்து ஆட்டுக்குட்டிகளை வந்து வெயிட் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வளையிற மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து தகரத்தில் வரும். ஸோ அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக வந்து மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி டேப் வந்து எடுத்துக்கோங்க. கடைகளில் போய் இன்ச் டேப்னு கேட்டிங்கன்னா இருபது ரூபாய்க்கு டேப் இருக்கும். அந்த டேப் வந்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. ஸோ இந்த டேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இன்ச் டே இன்ச்சில் வந்து நமக்கு வந்து அளவு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் போட போகிறோம். ஸோ இப்போ இந்த குட்டி தான் நம்ம வந்து வெயிட் போடுறதுக்கு முன்னாடி இது மூலம் இந்த கால்குலேஷன் மூலியமாக நம்ம வெயிட் எல்லாம் கால்குலே கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிங் பேலன்ஸில் வைக்கும் பொழுது எவ்வளோ வெயிட் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க. முன்னங்கால் இருக்கு இல்லைங்க, முன்னங்காலுக்கு பின்னாடி இந்த அளவு இருக்குல்ல, இந்த அளவு தான் நம்ம வந்து மெஷர் பண்ண போகிறோம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒன்பது வரைக்கும் வருது. இந்த ஒன்பதில் கை வச்சுட்டு நம்ம எடுத்து எவ்வளோ இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத இப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக வந்து இருபத்தோரு இன்ச் வருது. கரெக்டாக எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தோரு இன்ச் வந்திருக்குது, சரிங்களா? இது வந்து இந்த நெஞ்சோட சுற்றளவு இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணிட்டோம், இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது இருபத்தி ஒன்று நம்ம இதை எடுத்துக்கிறோம், சரிங்களா? மொதல் கால்குலேஷன் இருபத்தி ஒன்று. முதல்ல வந்து நம்ம நெஞ்சோட சுற்றளவு எடுத்தோம். இப்போ வந்து இதோட நீளம் எங்கே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், இந்த இந்த தோல் சப்பையில் நம்ம வச்சுக்கிட்டு இந்த கால் எங்கே முடியுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பின் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடம் முடியுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு எட்டு இன்ச், இந்த இடத்துல எட்டில் வந்து முடியுது. அப்போ எட்டில் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது இன்ச்சு வரும்.
நம்ம நெஞ்சோட சுற்றளவு எவ்வளோ, தோள்பட்டையிலேருந்து பின்னாடி முடிய வரைக்கும் எவ்வளோ நீளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளந்திருந்தோம். அதோட அளவை வந்து நம்ம இந்த ஃபார்முலாவில் போட்டோம் அப்படின்னா நம்ம குட்டி எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத பவுன்ஸில் நம்ம வந்து கண்டுபிடிச்சலாம். பவுன்ஸில் இருக்கிறது நம்ம கிலோகிராம் மடி மாற்றணும் அப்படின்னா நம்ம குட்டி எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாங்க. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இருபது. இப்போ இது இந்த ஹார்ட் கிரித்துங்கிறது தான் நமக்கு இருபத்தொன்று, சரிங்களா? அப்போது இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இந்த இருபது டிவைடட் பை முந்நூறு, சரிங்களா? இப்போ இந்த டிவைடட் பை முந்நூறு போட்டோம் அப்படின்னா எட்நூற்றி இருபது வருது.
டிவைடட் பை முந்நூறு, ஜீரோ ஜீரோ அடிச்சுட்டு இதை டிவைடட் பை முந்நூறு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு வருது. இது வந்து எவ்வளோ இருக்குன்னா பவுண்ட்ஸில் இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கிலோகிராம் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து இருபத்தி ஒம்பது புள்ளி நாலு இன்ட்டு சைபர் நாலு அஞ்சு மூணு இதால் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு வந்து பதிமூணு புள்ளி ஒன்று போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த வேல்யூ தான் வரும். இப்போ நம்ம குட்டியோட விலை எடை எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கிலோகிராம் இந்த நம்ம குட்டியோட எடை. ஸோ இந்த எடை வந்து நம்ம அங்கே போய் மிஷின்லையும் போட்டு பார்க்கலாம், வெயிங் பேலன்ஸ்லையும் அது கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த குட்டியை வெயிங் பேலன்ஸ் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ வெயிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வைக்கும்பொழுது நமக்கு வந்து பதிமூணு கிலோ வந்துருதுங்க. நம்ம டேபிள் அளந்ததும் இது வந்து சேமாக தான் இருக்குது. இந்த குட்டி இப்போ வந்து வெறும் வயிற்றுல இருக்குது, ஏன்னா பூச்சி மருந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால வெயிட் வந்து சேமாக வந்திருக்கு. ஒருவேளை இந்த குட்டி வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ தீவனம் சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க. டேபிள் அளக்கும் போது பதிமூணு கிலோ வந்திருக்கும். அதே வந்து நீங்கள் வெயிங் பேலன்ஸ் அளக்கும் போது உங்களுக்கு பதினஞ்சு கிலோன்னு வந்து காட்டும். ஸோ எவ்வளோ சாப்பிட்ருக்கு அப்படின்லாம் அளக்க முடியாதுங்க. இந்த குட்டி ஆக்சுவலாக எவ்வளோ வெயிட் இருக்குது தீவனம் இல்லாமல் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த டேப் மூலியமாக நான் வந்து அளக்க முடியுங்க. அதுவே போதும் நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்கறதுக்கு.
நம்ம ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் பூச்சி மருந்து எந்த வேலையில் கொடுத்தா சரியா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆறு டு ஏழு மணி வாக்கில் வெறும் வயிற்றுல கொடுத்தோம்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வெறும் வயிற்றுல கொடுக்கும்போது தான் இந்த பூச்சி மருந்தோட முழு முழு பயனையும் நம்ம வந்து பெற முடியும். நம்ம ஏதாவது தீவனம் கொடுத்து கொடுத்தோம்னா அது வந்து சரியாக கேட்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே வந்து வெறும் வயிற்றுல அந்த பூச்சி மருந்து நம்ம கொடுப்போம். இப்போ பூச்சி மருந்து கொடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து மறுபடியும் தீவனம் வைப்போம். அதுக்கான காரணம் என்ன சொல்லி பார்த்தோம்னா அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்றது என்னன்னா உடனே தீவனம் கொடுக்க வேணாங்க, கொஞ்ச நேரம் கேப் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்தோட முழு பயன் நீங்கள் வந்து பெறலாம். ஒன்று ரெண்டு புழுக்கள் கூட தப்பிக்காம இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்த விஷயமா ஒரு பூச்சி மருந்து வந்து ஒரு மாதம் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் வேற மருந்து கொடுக்கணும். உதாரணம் சொல்லணும்னா ஒரு மாதம் அல்பண்டசோல் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னொரு மாதம் ஃபென்பண்டசோல் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த மாதம் ஐவர்மெக்டின் கொடுக்கலாம். இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து கொடுக்கும்பொழுது அந்த உள்ள இருக்கிற புழுக்களுக்கு வந்து அது பழக்கமாக இருக்கும். மருந்து ஒன்று ஒன்று புதுசு புதுசாக வரதுனால அந்த மருந்து வந்து சரியாக கேட்குங்க. ஒரே மருந்து தொடர்ந்து கொடுக்கும்பொழுது அந்த புழுக்கு வந்து அதுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் உண்டாயிரும். அதாவது அதுக்கு வந்து பழக்கப்பட்டு போயிடும். பழக்கப்பட்டு போகிறதுனால ஒரு நூறு புழு இருக்கிற இடத்துல வந்து ஒரு பத்து புழு சாகாமல் போயிடும். ஸோ அந்த பத்து புழு வந்து மறுபடியும் நம்ம குட்டிகளுக்கு வந்து இந்த வெயிட் ஏறாமல் போகிறது, ரத்தத்தை குடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணுங்க. ஸோ அதனால வந்து பூச்சி மருந்துகளை நம்ம வந்து மாற்றி மாற்றி கொடுக்கறது ஒரு பெட்டரான ஆப்ஷனுங்க. நம்ம குட்டிகளுக்கு வந்து பூச்சி மருந்தும் லிவர் டானிக்கும் கொடுக்க போறாங்க. அதுக்கு வந்து நம்ம பயன்படுத்த என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மாதிரி ட்ரென்ச்சை தான் நம்ம வந்து பயன்படுத்துறோம். முன்னாடி நம்ம வந்து சிரஞ்ச் வந்து பயன்படுத்திருந்தோம். சிரஞ்ச் பயன்படுத்தும் பொழுது நம்ம வாயில வச்சு கொடுக்கும் பொழுது நிறைய மருந்து வந்து ஆட்டுக்குடும் ஆடுகளும் ஆட்டுக்குட்டிகளும் வெளியே துப்புரமா இருந்தது. ஸோ அதனால அதை தவிர்க்கணும், கொஞ்சம் புறையேறாம நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரென்ச்சை நம்ம வந்து வாங்கணும். இந்த ட்ரென்ச்சை நம்ம வந்து வாங்கினதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல எவ்வளவு அளவு நம்ம ஒரு மருந்து கொடுக்கணுமோ அந்த அளவு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டென் எம்எல் ட்ரென்ச்சரு, பத்து எம்எல் வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு மருந்தை வந்து ஃபுல்லா எழு இழுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து எம்எல் இழுத்துட்டோம். இப்போ ஒரு குட்டிக்கு வந்து நம்ம அஞ்சு எம்எல் தான் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இரும்புலையும் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த நாபை சுத்த சுத்த இது வந்து மூவ் ஆகிட்டே வரும். இதை வந்து கரெக்டாக அஞ்சு எம்எல் நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ அஞ்சு எம்எல் செட் பண்ணியாச்சு. இப்போ அஞ்சு எம்எல் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஃபுல்லாக மருந்து இருந்தாலும் இப்போ குட்டி வாயில் வச்சு நம்ம அழுத்தும் பொழுது அஞ்சு எம்எல்ல வந்து அப்படி நின்றோம். நம்ம வேகமாக அழுத்தினா கூட அது போகாது. ஸோ இப்படி இருக்கனால எவ்வளோ மருந்து ஒரு குட்டிக்கு கொடுக்கணுமோ அந்த அளவு வந்து நம்ம சரியான முறையில் வந்து கொடுக்கலாங்க. அதுக்கு அடுத்ததா இது வந்து நம்ம நீடில் போடுற மாதிரியே முன்னாடி வந்து நீளமாக இருக்கிறதுனால ஆட்டோட தொண்டை வரையுமே கொண்டு போயிடலாம். கொண்டு போகிறதுனால மருந்துகள் வெளியே வந்து துப்பாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து நாக்கு அழுத்தி பிடிச்சி தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வழியே நம்ம வந்து கொடுக்கும் பொழுது உள்ளே கொண்டு போயிட்டு லைட்டாக மெதுவாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் பொழுது ஆடுகளுக்கு புறையேறாமல் இது மூலியமாக நம்ம வந்து மருந்துகள் வந்து கொடுக்கலாங்க. ஸோ இதுதான் இது முக்கியமாக ட்ரென்ச்சர் வாங்குறதுக்கான காரணம் இதுதான். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த இந்த இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஷார்ப்பாக இருக்காது. ஷார்ப்பாக இல்லாதனால என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாயில கொடுக்கும் பொழுது வாயில புண்ணாக்குறதோ இல்லை கிழிக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காதுங்க. இப்போ வெயிட் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்போ மருந்துகளை எப்படி நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரெண்டு மருந்து இருக்குது. ஒன்று வந்து ஃபென்பண்டசோல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து அல்பண்டசோல்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த அல்பண்டசோல்ங்கிறது வந்து செனை இல்லாத ஆடுகளுக்கு வந்து கொடுக்கலாம், செனை இருக்க ஆடுகளுக்கு வந்து கொடுக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் இது கொடுக்க மாட்டோம். செனையா இருக்க ஆடுகளுக்கு இந்த மருந்து கொடுக்கலாம்னு சொன்னாங்க. ஃபென்பண்டசோல் வித் பேராபென்டோல் சொன்னாங்க. இந்த மருந்து கொடுத்தா எதுவும் ஆகாது. இதில் பின்னாடியே வந்து பிரெக்னன்சி சேஃப்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம இந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம் சனியாக இருக்க ஆடுகளுக்கு. நான் பின்னாடி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், safe safe for young and pregnant animals அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப இளங்குட்டிக்கும் அதே சமயத்தில் செனை பிடிச்சிருக்க ஆடுகளுக்கும் வந்து இந்த மருந்து கொடுப்போம். இது மற்றது வந்து செனை பிடிக்காமல் இருக்குது, கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்குது அப்படின்னா அந்த ஆடுகளுக்கு வந்து இந்த அல்பண்டசோல் வந்து கொடுப்பாங்க. இது கம்பெனி வைஸ் மாறும். நீங்கள் உங்கள் டாக்டர் கிட்ட வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது எங்கள் ஏரியாவுக்கு இந்த மருந்து வந்து செட் ஆகுது, உங்கள் ஏரியாவுக்கு என்ன மருந்து செட் ஆகுமோ அதை டாக்டர்கிட்ட கேட்டு ரெஃபர் பண்ணி நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா பெட்டரான ரிசல்ட்டுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போது இந்த குட்டிக்கு வந்து இந்த குட்டி வந்து ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது. இந்த குட்டி வந்து சனையாகலை. சனை இல்லாதனால நம்ம வந்து அல்பண்டசோல் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். எந்த மருந்து எடுத்தாலும் நல்லா வந்து அப்படி ஷேக் பண்ணிட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த மருந்து ஃபுல்லாக வந்து கலந்துரும். ஷே ஷேக் பண்ணாமல் கொடுத்தோம்னா அடியில் போய் செட்டில் ஆகிறதெல்லாம் வந்து கலக்காமல் போகிறதுனால நம்ம கொடுத்து யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ இது மாதிரி நல்லா ஷேக் பண்ணிங்க. இப்போது இந்த குட்டியோட மெஷர்மெண்ட் பார்த்துருந்தோம், பதிமூணு கிலோ இருந்தது. இந்த குட்டிக்கு இது எவ்வளோ வந்து அல்பண்டசோல் மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பின்னாடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க பாருங்க. ஷீப் அண்ட் கோட்டு ரெண்டுலேருந்து மூணு எம்எல் பர் பத்து கேஜி, பத்து கிலோவுக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு எம்எல் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது பதிமூணு கிலோ இருக்கிறனால நம்ம வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் நம்ம வந்து இது கொடுக்க போகிறோங்க. நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து இங்கேயும் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே மேலே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பத்து ஒன்பது எட்டு எட்டு புள்ளி அஞ்சு இருக்குது. சரிங்களா? எனக்கு எனக்கு ஒரே நிமிஷம் உழப்பறம் ரொம்ப. இதை எடுத்துட்டு நல்லா உள்ளே இழுத்துட்டிங்கன்னா இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே உள்ளே வந்துடும். ஸோ அதனால் எதுவும் வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இது வந்து நாலு எம்எல் இருக்குது, அதிகமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் கீழே விட்டுக்கலாம். ம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ கொடுக்கும் பொழுது அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து மருந்து கொடுத்தாச்சு. மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எந்த குட்டிக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோங்கிறதுக்கு அடையாளத்துக்கு நம்ம இங்க் எடுத்துருக்கோம். இங்கை வந்து இந்த மாதிரி ஒரு குச்சியில் வந்து நனைச்சிட்டு இந்த நெத்தியில் வந்து சும்மா தான் ஒரு சின்ன ஒரு பொட்டு மாதிரி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா தெரியும் இந்த குட்டிக்கு நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திரும்பி நம்ம மறுபடியும் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இது இருக்குங்க. நேற்று காலையில் நம்ம வந்து பூச்சி மருந்துகளை வந்து கொடுத்துருந்தோம். எப்பயுமே வந்து ஒரு பூச்சி மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து லிவர் டானிக் கொடுத்தோம் அப்படின்னா ஆடுகள் இன்னமும் ஆரோக்கியமாக இருக்குங்க. ஏன்னா அந்த பூச்சி மருந்து கொடுத்தோம்னா அந்த பூச்சி மருந்து போய் அந்த லிவரில் போய் தான் செரிமானம் ஆகி வெளியே வரும். ஸோ அதை கொஞ்சம் சீ ஈஸியாக பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து லிவர் டானிக் கொடுக்குறோம். இந்த பூச்சி மருந்து கொடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு வந்து தொடர்ந்து கொடுப்போங்க. இப்படி கொடுக்கறதுனால இந்த லிவர் டானிக் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆடு வந்து நல்லா தீவனம் எடுத்துக்கும். தீவனம் எடுத்தாலே உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் நல்லா இருக்குங்க. ஸோ அதனால ஆடு வந்து நல்லா மினுமினுன்னு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து லிவர் டானிக் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து லிவர் டானிக் கொடுக்க போறோங்க. இது வந்து கம்பெனி கம்பெனி பொறுத்து எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாறுங்க. இதில் வந்து ஒவ்வொரு கம்பெனியில வந்து போட்டிருப்பாங்க, ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும், குட்டிக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆட்டுக்கு வந்து ஏழு டு பத்து எம்எல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் கம்பெனி நான் சொல்ல விரும்பல. உங்களுக்கு என்ன லிவர் டானிக் கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவர் அணுகி கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க எது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இது கிடைச்சது, ஸோ நாங்கள் இதை பயன்படுத்துகிறோங்க. ஸோ வாங்க இப்போ எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரென்ச்சரில் வந்து இந்த லிவர் டானிக் வந்து எடுக்கலாங்க. இப்போ கரெக்டாக ஒம்பது எம்எல் எடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த இந்த வளையத்துலையும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை இழுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் உள்ளே வரும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேணா எடுத்துக்கலாம். ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பத்து எம்எல் இருக்குது. இப்போ இந்த குட்டிக்கு வந்து நம்ம வந்து அஞ்சு எம்எல் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படி வந்து இதில் மெஷர்மெண்ட் வந்து மா செட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து வேல்யூஸ் இருக்குதுங்களா, இதை வந்து நம்ம அஞ்சில் செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு, அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு கோட்டில் வந்து வச்சுட்டோம், அஞ்சில் வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த குட்டிகளை கொடுக்கும் பொழுது நல்லா இது வந்து உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு நம்ம மெதுவாக அழுத்துறோம்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த வேல்யூ பாருங்க. நான் வேகமாக அழுத்தினாலும் இது அஞ்சுக்கு மேலே வந்து போகாது.
பாருங்க, இது நான் என்ன எவ்வளோதான் ப்ரெஷர் கொடுத்து நான் அழுத்தினாலும் இது அஞ்சுக்கு மேலே வந்து போகாது. ஸோ இதனால நம்ம வந்து கரெக்டான அளவு இது மூலியமாக நம்ம அதில் கொடுக்க முடியுங்க. இப்போ அடுத்த குட்டி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த நாவு மடி லூஸ் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிற அஞ்சு எம்எல் நம்ம வந்து இன்னொரு குட்டிக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு குட்டி எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாய் வாய் கடவாளியில் சைடில் விட்டுக்கிட்டோம். சைடில் விட்டதுக்கப்புறம் பொறுமையாக அழுத்தணுங்க. பொறுமையாக அழுத்தணும் அப்படின்னா பொறையேறாமல் போகும். சரி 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 சரி. குட்டி சும்மா பால் குடிக்கிற மாதிரி அப்படியே உள்ளே போகுங்க. அவ்வளோதான். பா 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 பா. இப்போது இந்த ட்ரெஞ்சர் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு ஆளாவே இதுக்கு வந்து மருந்து விட முடியும். நான் ஏன்னா இதில் நாக்கு அழுத்தி பிடிக்க தேவையில்ல, அப்படியே வந்து ஒரு கடவாயில வந்து விட்டுட்டு பொறுமையாக நம்ம வந்து அழுத்தணும் அப்படின்னா குடிங்க, பொறையேறாமல் மருந்து வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து அடையாளம் போட்டுடலாம். ம் போங்க.